ஹை ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட விஜய் டிவியில் போயிட்டுருக்க மகாநதி சீரியல் கொடைக்கானல் ஷூட் வந்து ரொம்பவே பரபரப்பாக போச்சு. உங்கள் எல்லாருக்குமே தெரியும். கொடைக்கானல் ஷூட் வந்து ஃபைனலாக முடிச்சுட்டு கொடைக்கானல்லேருந்து கிளம்புறாங்க. bye bye kodai அப்படின்னு சொல்லி நம்மளோட யமுனா கேரக்டர் பண்ணுறவங்க, அதே மாதிரி கங்கா கேரக்டர் பண்ணுறவங்க, இன்னும் ஒரு சில டெக்னீஷியன்ஸ் எல்லாருமே வந்து அவங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜில் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப ஸ்பெஷலாக தானே இருக்கும் இல்லையா? ஏன்னா கொடைக்கானலில் ஒரு த்ரூ த்ரீ ஃபோர் டேஸ் வந்து அங்கே இருந்து தங்கி ஷூட்டிங்கெல்லாம் பண்ணிவிட்டு அங்கேருந்து கிளம்பி வராங்க. ஒரு வெக்கேஷன் போன மாதிரி கொஞ்சம் ஜாலியாக தான் இருக்கும். எல்லாருக்கும் இருக்க ஒரு கேள்வி என்னென்னா, இந்த இது வந்து ரிஜிஸ்ட்ரேஷனுக்காக தான் வந்து எனக்கு தெரிஞ்சு கொடைக்கானல் போயிருப்பாங்க. அம்மா நாளைக்கு பேசுகிற அந்த ஒரு எபிசோட் வந்து கொஞ்சம் ஃபயராக பேசி ரெண்டு பொண்ணுங்களையும் வந்து ஒத்துக்க வச்சிருவாங்கன்னு தோணுது. ஒத்துக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் இவங்க எல்லாருமே வந்து அந்த வீட்டை வந்து காவேரி பேரில் ரிஜிஸ்டர் பண்ணுறதுக்காக கிளம்பி போவாங்க அப்படின்ட்டு. அங்கே என்ன ட்விஸ்ட்டு காத்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு பயமும் இருக்குது. ஏன்னா அவ்வளோ சுலபமாக வந்து வீட்டை காவேரி பேரில் ரெஜிஸ்டர் பண்ணுற அளவுக்கு விட்டுருவாங்களா அப்படின்னு விட்டுருவாங்களான்னு நீங்கள் யாரை சொல்கிறீங்க? எனக்கு என்னவோ பசுபதி மேலே ஒரு டவுட் இருந்துகிட்டே இருக்குங்க. பசுபதி வராரோ இல்லை பசுபதி ஏற்பாடு பண்ண ஆளுங்க யாராவது வராங்களோ அப்படிங்கிற மாதிரி அவங்க மூலயமா இந்த ரெஜிஸ்ட்ரேஷன் ஏதாவது தடைப்படுமா அப்படின்றது. ஆல்ரெடி அடிப்பட்ட பாம்பு மாதிரி சீறிக்கிட்டு இருக்காங்க. காவேரியை வந்து ஆக்சிடென்ட் பண்ணுற அளவுக்கு போனாங்க. இப்போது வீடு ரிஜிஸ்டர் பண்ண போகிறாங்க அப்படின்னும் போது அது தெரியாமல் இருக்காது அந்த ஊரில் இருக்கவருக்கு. அவரோட வேலை ஏதாவது இருக்குமா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். பாப்போம், வெயிட் பண்ணி உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ரிஜிஸ்டர் ஆச்சுன்னா நல்லா தான் இருக்கும், ஆச்சுன்னா நல்லா.